வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi இருக்காருல்ல, 10 நாளைக்கு ஒரு தடவை ஹைட்ரஜன் பாம்பை வீச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்களை கூட்டிடுறாரு. செய்தியாளர்களை கூட்டி அந்த மாநில சட்டமன்ற தேர்தலில் வாக்கு திருட்டு நடந்திருக்கு, இந்த தேர்தலில் வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காரு. அதுல சமீபத்தில் ஹரியானா மாநிலத்தை சுட்டிக்காட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் 5 லட்சத்துக்கும் அதிகமான போலி வாக்குகள் போடப்பட்டிருக்கு, அதனாலதான் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. கூடவே ஒருத்தவங்களுடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணி, இவங்க பேரு மேத்தியஸ் ஃபெரோரோ அப்படிங்கிறவங்க, இவங்க பிரேசிலுடைய சிட்டிசன் ஹரியானா தேர்தலில் 22 வாக்குகள் செலுத்தியிருக்காங்க, போலி வாக்குகள் 22 செலுத்தப்பட்டிருக்கு அவங்களுடைய ஐடியில அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, மேத்தியஸ் ஃபெரோரோவா, rahul gandhi இந்த பிரஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறம் கூகுளில் யார் இந்த மேத்தியஸ் ஃபெரோரோ அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் வந்து ட்ரெண்ட் ஆகுது. மேத்தியஸ் ஃபெரோரோ யாரு அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தா அவர் ஒரு ஆண். அவர் இது மாதிரி ஃபேஷன் போட்டோகிராஃபராக இருக்காரு. அவர் புகைப்படம் எடுத்து அவருடைய பேஜில் rahul gandhi காமிச்சாங்கல்ல, மேத்தியஸ் ஃபெரோரோ இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடலை காமிச்சார்ல, அதை புகைப்படம் எடுத்தது தான் மேத்தியஸ் ஃபெரோரோ. rahul gandhi காமிச்சவங்களுடைய பேரு என்னன்னா லாரிசா, அதான் அவங்களுடைய பேரு லாரிசா. அப்ப இந்த பேர் விஷயத்திலேயே காங்கிரஸ் புலனாய்வு இப்படி கோட்டையை விட்டுருக்கு, பிறகு அதுல என்ன உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. சாதாரண காமனான விஷயம் நேமு, அந்த நேமுலேயே கோட்டையை விட்டுருக்காரு rahul gandhi, அப்ப இதுல உண்மையா இருக்கும் அப்படின்னு பாஜக சொல்றதை பாக்குறோம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தந்த இடத்துல போலி வாக்குகள் போடப்பட்டிருக்கு, போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு தானே rahul gandhi கதறாரு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எதுக்காக? போலி வாக்காளர்களை நீக்குவதற்காக தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அதுக்கு எதிராக எதுக்காக கூவுறீங்க காங்கிரஸ் திமுகலாம்? ஒரு பக்கத்து போலி வாக்காளர்கள் இருக்காங்க, வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து உருட்டுறீங்க, இன்னொரு பக்கத்து போலி வாக்காளர்களை நீக்க எலெக்ஷன் கமிஷன் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வச்சா இல்ல இல்ல இதை வச்சு வாக்குரிமையை பறிக்க பாக்குறீங்க அப்படின்னு இப்படி ஒரு உருட்டு. இப்படி முரண்பாடுடைய மொத்த உருவமாக இருந்தா மக்கள் எப்படி நம்புவாங்க உங்களை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக ரெண்டாவது செக் வைக்கிறாங்க. மூணாவது என்னன்னா, பூனம் அப்படிங்கிற ஒருத்தங்களுடைய பேரு. இந்த பூனம் அப்படிங்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேர்ல வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குறாரு. இப்போ சோசியல் மீடியா காலத்துல இருக்கும். நேரா பாஜக எங்க போயிட்டாங்கன்னா, ஒரிஜினலான இந்த பூனம் அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்காங்களே அவங்களுடைய வீட்டுக்கே போயிட்டாங்க. வீட்டுக்கே போய் அவங்களுடைய ஓட்டர் ஐடி எடுத்து பார்த்தா வாக்காளர் பட்டியலில் இருக்கிற மாதிரி கரெக்டா இருக்கு. அப்ப rahul gandhi வச்சிருக்கக்கூடிய ஓட்டர் லிஸ்ட் உண்மையான ஓட்டர் லிஸ்டா இல்ல ஃபேக்கான ஓட்டர் லிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக மூணாவது செக் வைக்கிறாங்க. இது 3. rahul gandhi அவர்களுக்கு என்ன ஆச்சு?
இந்த பீகார் தேர்தலில் தோல்வி அடைய போறாங்க ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எப்போதுமே தேர்தலில் தோல்வி அடைஞ்சா என்ன பண்ணுவாங்க? இவிஎம் மேல பழியை தூக்கி போடுவாங்க. இப்போ ஒரு சேஞ்சுக்கு, எவ்வளவு நாள் தான் இவிஎம் மேலேயே பழியை தூக்கி போடுறது, ஒரு சேஞ்சுக்கு வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு விஷயத்தை எடுத்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் நாடகம் போட்டுக்கு இருக்கு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. rahul gandhi அவர்கள் அந்த விரக்தியுடைய வெளிப்பாடாக தான் அவர் சமீபத்திய பேச்சுகள் எல்லாத்தையும் கவனிங்க. ஒரு பக்கம் போய் என்ன சொல்றாருன்னா, ஜியோ போனை வந்து நீங்க வாங்கி அதுல இன்ஸ்டா ரீல் எடுத்து போட்டீங்க அப்படின்னா பணம் யாருக்கு போகுது? அம்பானி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அதானி அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் போய் என்ன சொல்றாருன்னா, இந்திய ராணுவம் இருக்குல்ல, இந்திய ராணுவத்தை 10%, நாட்டில் 10% பாப்புலேஷனை கொண்டவர்களால் இந்திய ராணுவம் கட்டுப்படுத்தப்படுது அப்படின்னு பேசியிருக்காரு. அப்பர் கேஸ்ட் சொல்றாரு. இந்திய ராணுவம் எப்பேற்பட்ட ஒரு அமைப்பு, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இந்திய ராணுவம் செயல்படுது. அந்த இந்திய ராணுவத்தை ஜாதி ரீதியாக பிரிக்க பார்க்கிறாரா rahul gandhi அப்படின்னு நாடு முழுவதும் ராகுலுக்கு எதிராக குரல்கள் இப்போ ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஹைட்ரஜன் பாம்பிங் செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தார்ல, ஹரியானா தேர்தல் குறித்து பேசினார்ல, அங்கேயே ஒரு ரிப்போர்ட்டர் என்ன சொல்றாருன்னா, இப்படி சொல்றீங்க, நீதிமன்றத்துக்கு போவீங்களா? நீதிமன்றத்துக்கு போய் இது மாதிரி முறைகேடு நடந்துருச்சு அப்படின்னு ஜுடிஷியரியை பிலீவ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு. உடனே ராகுல் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு க்ளோஸ்டு ரூம்ல இதை நான் பேசல, ஓப்பன் ரூம்ல தான் பேசுறேன். நிறைய மீடியாக்கள் என்னை வந்து கவர் பண்றீங்க, சுப்ரீம் கோர்ட்டும் நான் பேசுறதை கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக என்ன சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் rahul gandhi போக மாட்டார் போல. மீடியாக்கள் முன்னாடி இது மாதிரி ஏதாவது விஷயத்த கண்ணா பின்னான்னு பேசினா அது அவருக்கே எதிராக திரும்பாது. இதே கோர்ட்ல போயிட்டு இப்படியெல்லாம் பேச முடியாது, ஆதாரம் இல்லாம கோர்ட்ல எதுவும் பேச முடியாது. ஆனா மீடியா முன்னாடி எது வேணாலும் பேசலாம். அதுதான் ராகுல் காந்தியுடைய சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கமெண்ட் செக்ஷன்ல பலர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.